தின்பண்டங்கள் அடுத்து. குழந்தைனாலே தின்பண்டங்கள் மேல் பிரியம் இருக்கும், அது இயல்பு. நமக்கு இல்லையா? சின்ன பிள்ளையில நமக்கு தின்பண்டம் இயல்பு. ஆனால் எந்த தின்பண்டத்தை வாங்கி கொடுக்கணுங்கிறதுல நம்ம கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். இன்னைக்கு நிறைய தின்பண்டங்கள் காமிச்சாங்க. சாத்தூர் காரச்சேவு, மணப்பாறை முறுக்கு, கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஆலங்குளம் நிலக்கடலை, இப்படி நிறைய பட்டியல் வச்சிருந்தாங்க. மகிழ்ச்சியா இருந்துச்சு. இதுதான் தேவை. அந்த குழந்தைக்கு அடையாளம் காட்டணும். நீ சாப்பிட்ற குர்குரே வந்து தின்பண்டம் இல்லை, நீ சாப்பிட்ற லேஸ் சிப்ஸோ, நீ சாப்பிட்ற சிலுக்கு சாக்லேட்டோ தின்பண்டம் இல்லை. நீ வீட்டில் தின்பண்டங்களை, இந்த மாதிரியான மரபு தின்பண்டங்களை வீட்டில் செய்யணும். முறுக்கு சுத்துறது நிறைய பேர் மறந்தே போயிட்டோம். சிறு பிள்ளைகளா இருக்கும்போது எங்க வீட்டில் அந்த பழைய பிரிட்டானியா டப்பா வாங்கிட்டு வந்து கடையில் அதில் முறுக்கு சுற்றி அடுக்கி வச்சிருப்பாங்க. அந்த முறுக்கு 4 முறுக்கு 2 முறுக்கு எடுத்து அதை சாப்பிடுவோம். அந்த முறுக்கு அதிகமாக சாப்பிட்டா, மீறி மீறி நிறைய சாப்பிட்டா கூட கொஞ்சம் வயிறை தொந்தரவு பண்ணலாம், எண்ணெய் பலகாரங்கிறதுனால. ஆனால் எங்கள் பாட்டி முறுக்கு சுடும்போது ஒரு மோனோசோடியம் குளூட்டமேட், பொட்டாசியம் நைட்ரேட், இல்லைன்னா அதில் வந்து ஒரு டேஸ்ட் என்ஹான்சர் அப்படியா போட்டு சுட்டாங்க. அது வெறும் முறுக்கு. அதில் அதிகபட்சம் எண்ணெய் மட்டும்தான் ரொம்ப அதிகம் போனால் கெடுதல் வரும். ஆனால் இன்னைக்கு கடையில் விற்கிற ஒரு லேஸ் சிப்ஸ் எடுத்து பாருங்க, இல்லைன்னா அது கடையில் விற்கக்கூடிய எத்தனையோ சாக்லேட் எடுத்து பாருங்க, அவை எல்லாத்துக்குள்ளேயும் ரசாயன கலப்புகள் அவ்வளவு இருக்கும். தேவையில்லை. அது நல்லதா கெட்டதா பல ஆய்வுகள் பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் தெரியாமையா சார் மார்க்கெட்ல வருது அப்படின்னு சில பேர் கேட்பான். அது நல்லதா கெட்டதா, ஆய்வுக்கு உட்பட்டதா, பல நாடுகள்ல இருக்காங்கிறதுலாம் எனக்கு ரெண்டாவது. முதல்ல நமக்கு தேவையா, நமக்கு அவசியமா? அது சாப்பிடலைன்னா கை கொஞ்சம் கோணிக்கும்னா வாங்கிக்கலாம். நமக்கு அவசியம் இல்லாத விஷயம் அமிர்தமா இருந்தாலும் நமக்கு தேவையில்லை. ஸோ அப்படியான குப்பை தின்பண்டங்களிலிருந்து குழந்தைகளை காப்பாற்றுங்கள் நண்பர்களே.